என்றைக்கோ ஒரு நாள் நமக்கு வாழ்க்கை நல்ல விதத்தில் மாறதாங்க போகுது அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டு வாழக்கூடிய மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தலைப்பு பார்த்தோம்னாக்கா விஸ்வரூபம் எடுக்க போகிறீங்க மீன ராசிக்காரங்கன்னு போட்டிருக்கோம். மீனம் இப்போ என்ன சொன்னாக்கா, நானே மீன் மாதிரி என்னுடைய வாழ்க்கையை வந்து துடிச்சு துடிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய வாழ்க்கை எங்கெங்க விஸ்வரூபம் எடுக்க போகுது? சொல்ல போனாக்கா நிறைய பேர் என்னோடய வாழ்க்கையில் விளையாடிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு பேசுவீங்க. ஆனால் அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நிச்சயமாக சொல்கிறேங்க, சுருக்கமான விளக்கத்தை கேட்குறப்ப உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தெளிவான சந்தோஷமான ஒரு மன நிம்மதி கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். அது எப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது இந்த அக்டோபர் மாதத்தில் மீன ராசிக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல எந்த மாதம் உங்களுக்கு மோசமான மாதமாக இருந்தாலும் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை தரது மட்டும் இல்லாமல் யோகத்தையும் தரப்போகுது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் பெண்களால் ஆதாயம் கிடைக்குங்க, நல்ல காரியங்கள் நடக்கும், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மறையுங்க. அனைத்து விதங்கள்லையும் நல்லதே நடக்கக்கூடிய காலகட்டம். தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பணிகளை விரிவாக்க போறீங்க, நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்தை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணியிடங்களில் சக ஊழியர்களுடைய ஆதரவை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய திட்டங்களை மேற்கொள்வீங்க, நிறைய லாபமும் அடைய போறீங்க. ஷேர் மார்க்கெட் துறை, வங்கித்துறை, அழகு சாதன பொருட்கள் இந்த மாதிரியும் சரி, பங்கு சந்தை இந்த மாதிரியான இடங்கள்லையும் சரி, இந்த மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய சிந்தனைகளோடு களமிறங்கி உங்களை யார் அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய காலகட்டம். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து கொஞ்சம் நடந்துக்கோங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சிக்கல்களை எல்லாமே நீங்கள் அமைதியாக மேற்கொள்வீங்க. அதன் காரணமாக குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவ போகுது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை உண்டாக்குங்க. திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டபடியே நடக்கும். நம்ம எல்லாரும் அதை நினைப்போம், நம்ம நினச்செல்லாம் நடந்துட்டா நம்ம வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சா அது நடக்குங்க. அரசாங்க காரியங்களும் அனுகூலமான பலனை கொடுக்கும். வெளி வட்டாரத்தில் நீங்கள் இழந்த மதிப்பு மரியாதை எல்லாமே திரும்ப பெற போறீங்க. குடும்பத்திலையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ போகுது. சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்ட போகுதுங்க. உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்க கூட, உங்களை விலகி சென்றவங்க கூட, நண்பர்களாக இருக்கட்டும் உறவுக்காரங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய தவறை உணர்ந்துக்கிட்டு வழியை வந்து பேசுவாங்க. சாரிப்பா என்னை மன்னிச்சிருப்பான்ற அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை காலம் பொருளாதார ரீதியாக ரொம்ப அடிபட்டீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. தந்தை கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. தந்தை தான் உங்களுக்கு வந்து உதவி செய்ய போறாங்க. கணவன் மனைவி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் உடனே சரியாகிடுங்க. பிள்ளைகள் வழியிலையும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றா கிடைக்க பெறுவீங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளாலையும் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கள் முறியடிக்கக்கூடிய காலகட்டம். பழைய கடன் விஷயத்துல தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது மட்டும் கொஞ்சம் அவசியமாக பார்க்கப்படுதுங்க. இன்னும் சொன்னாக்கா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவு பெருகும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே சட்டுன்னு நிறைவேற போகுது.
எது சொன்னாலும் நிர்வாகம் ஏற்றுக்காமல் இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுதுங்க. நீங்கள் சொன்னால் அவங்க கண்டிப்பாக நடக்குன்ற ஒரு நிலை இருக்க போகுது. உயர்வுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்ததான் அரசு வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் கரெக்டாக செஞ்சீங்கன்னா மட்டும் போதும். அதிகாரிகள்கிட்டையும் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்கு வியாபாரத்தை உழைப்புக்கு ஏற்ற பலனை எதிர்பார்க்கலாம். சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்படுத்த மறைமுக தொல்லைகள் எல்லாமே முறியடிக்க போறீங்க. பங்குதாரர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. இதனாலேயும் உங்களுடைய லாபம் பெருகுங்க. அவர்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்க போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி தரக்கூடிய மாதமாக இருக்குது. மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்ப விஷயத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காம இருக்கிறது சிறப்புங்க. குடும்பத்தில் அனுசரணையாக நடந்துக்கோங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை அப்படிங்கிறது, அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். எதிர்பாராத விதங்களை பதவி உயர்வுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வதனால, அது மட்டும் இல்லாமல் அஷ்டமி நாட்களில் கால பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனாலையும் நன்மைகள் அதிகரிக்குங்க. இப்போ வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கத்துக்கே அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது மீனத்திற்கு ஒரு நல்ல காலம்னு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள் மீனம் இல்லையா. கிரக நிலைன்னு பார்த்தோம்னா உங்க ராசியில ராகு பகவானும், தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவானும், சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல புதன் பகவானும், கலத்திரஸ்தானத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் இவங்க 3 பேரும் கூட்டணியிலும், அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவானும் சனி பகவான் வக்ரகத்திலும் இருக்காங்க. அடுத்ததாக கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்க இந்த மாசத்துல மொத்தமாக 6 கிரகங்கள் மாற்றமாகறாங்க. 6/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டார். அதுவே 14/10/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாறிட்டார். மூன்றாவது 17/10/2024 அன்னைக்கு சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறாரு. அதுவே நான்காவது 23/10/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. ஐந்தாவது 25/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் கலத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இவங்க இல்லாம 9/10/2024 அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில பின்னோக்கி நகர்றாரு. ஸோ இந்த 6 கிரகங்களுடைய மாற்றத்தினாலையும் 9 நவகிரகங்களுடைய அமைப்பினாலையும் உங்க ஜாதகத்தை வச்சு பார்த்தோம்னா பலன்கள்னு பார்த்தோம்னா நம்ம சொல்றது பொது பலன்கள் தாங்க. இந்த மாதம் முழுக்கவே நீங்க மற்றவங்களுடைய மனசை அறிஞ்சு செயல்படுவீங்க. இதனால காரிய வெற்றி கிடைக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய திட்டமிடுதல் அப்படிங்கிறது நம்ம சுற்றி இருக்கிறவங்களுடைய மனநிலையை பொறுத்தும் திட்டமிட்டோம் அப்படின்னாக்கா வெற்றி பெற முடியும். இது வந்து ஒரு பெரிய சூட்சமான விஷயம். அதை இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய திட்டமிடுதல் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிலுவையில் இருந்த பணம் கூட உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுக்கே வந்துட்டு போச்சுட்டு அந்த பணம் திரும்ப வராதுன்னு நினச்ச பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக வாங்க திட்டமிட்ட வாகனம், சொத்து இது எல்லாமே வீட்டிற்கு தேவையான பொருட்களும் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க.
உங்களுடைய பயணங்கள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. தெய்வ பக்தி அதிகரிக்கும். தொழிலில் வியாபாரம் இது எல்லாமே சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றிங்க. மீனத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டமே கிடையாது. இந்த மாதம் முழுக்கவே ஜம்முன்னு இருக்க போறீங்க. ஜாம் ஜம்முன்னு வாழ போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு குறைந்து மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. எவ்வளவோ வந்து என்ன சொல்கிறது, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வீட்டில் இருக்கேனா இல்லை வீட்டுக்கு போயிட்டு ஆஃபீஸில் இருக்கேனான்றது தெரியலன்னா யோசிப்பீங்க. அந்த நிலை மாறப்போகுது. மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாங்க. அவங்களுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகளில் சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உறவுக்காரங்கள் வருகையும் அதனால் நன்மையும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை கொடுக்குங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க புதிய பதவிகள் தேடி வரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படுங்க. கஷ்டமாக தோன்றினாலும் பாடங்களை எளிமையாக படித்து முடிப்பீங்க. இதன் காரணமாக ஆசிரியர்கிட்டையும் பெற்றோர்கிட்டையும் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெற போகிறீங்க. இன்னும் சிறப்பாக பேசணும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன சோர்வு நீங்க போகுது. கவலையின்றி எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே கலகலன்னு செய்ய போறீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி வெற்றிகரமாக நடைபோட போறீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய வேலைக்கு விண்ணப்பித்து காத்திருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். போட்டித் தேர்வுகள் எழுதி ரிசல்ட் காத்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கும் வெற்றி உண்டு. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் சுபகாரியம் நடக்கும். திருமண முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். புதுசாக ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு பெண்களுக்கு. மேலும் சொல்லணும்னாக்கா பெண்களை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வர பிரச்சனைகள் கூட சொத்து சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை சகோதர வகையில் இருக்கலாம், எல்லா பிரச்சனைகளும் தீரப்போகுது. திடீர்னு வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரி செஞ்சிருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் சில திட்டமிட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி சரியான ஆட்களை பார்த்து ஆலோசனை பெற்றீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் வீணை யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது சிறப்புங்க. ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்துட்டாவே நிறைய நல்ல நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். சிக்கனமான நடவடிக்கைகள் மேற்கொள்வதும் இந்த காலகட்டத்தில் மீனத்திற்கு ரொம்ப வந்து இன்றியமையாத ஒரு விஷயங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்த போறீங்க. சக மாணவருடைய வேலைகளையும் நீங்கள் எளிமையாக செஞ்சு கொடுக்க போறீங்க. இதன் காரணமாக என்ன சொல்றது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலையும் ஒரு மாதிரி வெற்றியாளராக திகழ போறீங்க. நீங்கள் தான் ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சிவாலயத்துக்கு சென்று திங்கட்கிழமை நான் முன்னாடி சொன்னேன், மீனராசிக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப தேவைப்படுதுங்க. அனுதினமும் நமச்சிவாயோடைய மந்திரத்தை சொல்லி வர உங்கள் மனசு அமைதி பெறும், சந்தோஷம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய ஒரு மன தைரியம் கூடிக்கிட்டே போகுங்க. அதாவது இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்குங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. எல்லா விதங்களையும் ஜெயித்து காட்ட போறீங்க. கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னாவே அது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுத்துரும். குடும்பத்தை ஆளும் பெண்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். மாமியார் சொல்கிறாங்களோ யார் சொல்கிறாங்களோ அவங்க என்ன சொன்னாலும் சரி கொஞ்சமாக மரியாதை கொடுத்து அவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுக்கோங்களேன். தன்னால் அவங்களே வந்துட்டு ஒரு சிந்தனைக்குள்ளே போயிடுவாங்க. ஸோ தேவையில்லாமல் இந்த பொண்ணு நம்ம நோக்கடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுங்க. ஓகேங்களா? ஸோ வெளியூர் பயணமும் நன்மை கொடுக்கும். மாணவர்களுக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது.
ஒரு விஷயம் என்னன்னாக்கா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் இந்த மீனராசிக்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. நம்ம ஒரு சில விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய பரிகாரமாக இடையில சொல்கிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறதுனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு முழுமையாக பயனுள்ளதாக இருக்குங்க. இன்னும் சாதகமான விஷயம்னு பார்த்தோன்னாக்கா, 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுறதுனாலையும் ஒரு விதத்தில் நல்லதுங்க. ஆடை ஆபரண பொருட்கள் எல்லாமே சேரும். வெளிநாட்டில் வேலை தேடுறவங்களுக்கு வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் உங்கள் தேவைக்கு மீறின பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. இன்னொரு பரிகாரம் பார்க்கலாங்க. ராசிநாதனுமே பலமிழந்து இருக்கிறதுனால வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து சுவாமி ராகவேந்தரை வணங்குவதனாலையும் வெள்ளிக்கிழமைகளை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதனாலையும் நல்லது நடக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக பார்க்குறப்போ உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் உங்களுக்கு அதீத லாபத்தை கொடுக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நிலையான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக வேலைகள் உங்களுக்கு ஆல்ரெடி இருந்த டென்ஷன்கள் எல்லாமே காணாமல் போகும். அலுவலக வேலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உற்சாகமாக செய்ய போகிறீங்க. சக ஊழியர்கிட்டையும் உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிம்மதி இருக்குங்க. கணவன் மனைவிக்கிட்டே மனம் விட்டு பேசுவதனால முக்கிய காரியங்களை நல்ல முடிவெடுக்க முடியுங்க. அடுத்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய வாக்கு வன்மையினால நல்ல ஒரு நிலைக்கு வரப்போகிறீங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காகவும் கொஞ்சம் பாடுபட வேண்டியிருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பற்றின கவலை நீங்குங்க. உங்களுடைய திடமான மன உறுதியினால படிப்பில் வெற்றி உண்டுங்க. பரிகாரம் அப்படிங்கிறது பொதுப்படியாக பார்த்தோம்னாக்கா முருகனை அனுதினமும் வணங்கி வர எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். தேவையான நேரத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளை அந்த முருகப்பெருமான் செய்வாருங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு மற்றும் வியாழன். அதுவே சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா இந்த மாசத்துல முடிஞ்சதுங்க. அதுவே அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா 24, 25, 26 இந்த 3 தினங்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இன்னும் சிறப்பாக இருக்க ஒரு 2-3 பரிகாரம் நான் பேசியிருக்கோம். அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் தேவைப்படுதோ, முக்கியமாங்க நம்ம சொல்லக்கூடிய தெய்வங்களையும் தாண்டி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அட்டகாசமான மாதமாக தான் இருக்குது. எந்த விதத்துலையும் குத்தம் குறை கிடையாது. பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கீங்க, குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகுது, உங்களுக்கு கூடிய பிரச்சனைகள் விலக போகுது. நீங்கள் யாருங்கிறத நிரூபிக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? தைரியமாக இருங்க, நல்லதே நடக்க போகுது. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே மீன ராசிக்கு மகிழ்ச்சியான நாட்களாக அமைய போகுது. அப்படி இல்லைனாலையும் கடவுள் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். நாங்களும் உங்களுக்கு துணை நிற்கிறோங்க. வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். கட்டாயம் சொல்கிற 100க்கு 100% இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது மீன ராசிக்கு அப்படி ஜம்முன்னு இருக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் உங்கள் கையில் வந்துட்டு கடவுள் கொடுத்துட்டாரு. நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி.